அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும், 2025 விருச்சிக ராசி பலன்கள் பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி எடுத்திங்கன்னா கடந்த ஒரு 6 வருடமாகவே உங்களுடைய கோச்சார அமைப்பு சரியில்லைன்னு சொல்லலாம். ஸோ 6-7 வருடமாகவே இவருடைய ராசிக்கு கோச்சாரங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொரோனாவுக்கு அப்புறம் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியாதவர்களாக இருப்பார்கள். ஒரு பெரிய லெவலில் எக்கனாமிக்கலாக பெரிய வளர்ச்சி இருந்திருக்காது. தொழிலில் பெரிய முதலீடு இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லாபத்தை எடுக்கக்கூடிய முடியாத அமைப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ உத்தியோகஸ்தர்கள், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு அண்ட் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இன்க்ரிமெண்ட் அண்ட் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து தடைப்படுது, இல்லை பெரிய லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கலன்றவங்க எல்லாமே நிறைய பேர்கள் விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பார்கள். இவர்களுக்கு கடந்த 7 வருஷமாக கோச்சார அமைப்பு சாதகமாக இல்லை. ஸோ நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பாக இருக்குமா, பாதிப்பு குறையுமா, எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பொதுவாக அந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்கள் சொல்லியாச்சு. விருட்சத்தில் மொத்தம் 3 கிரகங்கள் உள்ளன. விசாகம், அனுஷம், கேட்டை அப்படின்றது மூணுத்துக்கும் சேர்த்து பொதுவாகவே பார்த்து விடுவோம். நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, மொத்தம் நாளைக்கு நெக்ஸ்ட் இயரில் ஒரு 3 கிரக பயிற்சிகள் ஏற்பட உள்ளன. ஒன்று பார்த்திங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி அப்படின்ற பார்ப்போம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். குரு பயிற்சி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். 2, 5 கூடிய குரு 8ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானன்றது போகிறதுன்றது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சனி பயிற்சி பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் சனி பயிற்சி பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். அதேமாதிரி ராகு வந்து 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். கேது பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ இந்த அமைப்பெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்த வருடம் ஒரு சுமாரான வருடமாகவே இருக்கும். பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துடாதுன்னு சொல்லலாம். இருக்கிற வருடம் மாதிரி தான் இருக்கும்னு சொல்லலாம். பெரிய க்ரோத் இருக்காது. ஏன் அப்படின்னா 8இல் போகிறது குருன்றது 2, 5 கூடிய ஒரு 8இல் மறையுதுன்றது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. குடும்பஸ்தானத்துக்கு நல்ல அமைப்பு இல்லை. ஸோ குடும்பம் அமைவதற்கு ஒரு தாமதம் ஏற்படும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 5ல் சனி போகிறதுனால அவர் 7ஆம் இடத்தையும் பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார், 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். சனி பார்க்கும் இடங்கள் தாமதப்படும் என்ற விதிப்படி சனி 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணத்தில் ஒன்றும் டிலே ஆகும். இப்போ இன்றைய தேதியில் உங்களுக்கு குருபலன் நன்றாகவே உள்ளது. அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் குருபலன் நல்லாவே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே திருமணம் பண்ணுறது ஒரு சிறப்பான அமைப்பு. அது மட்டும் இல்லாது பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 11ஆம் இடம்ன்றது எல்லாத்துக்கும் உண்டான லாபஸ்தானம். அதையும் பார்க்கறதுனால லாபத்தில் குறைவுன்னு எடுத்துக்கலாம். ஸோ திருமணம் மட்டுமல்லாது எக்கனாமிக்கலாக க்ரோத் ஆக முடியுமா, லாபம் கிடைக்குமா பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு அடுத்த வருடம் நன்றாக இருக்குமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்கனாமிக்கலாக ஒரு பெரிய வளர்ச்சி தெரியாது. எல்லாத்துலேயும் ஒரு தாமதம் ஏற்படும். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகப்படியான லாபம் எடுக்க முடியாது. உத்தியோகஸ்தர்களுக்கு ப்ரொமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
அப்புறம் வேறு ஒரு கம்பெனி போகலான்னு பண்ணால் அங்கேயும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். ஸோ சனியோட பயிற்சின்றது உங்களுக்கு பெரிய வகையில் பாதிப்பு ஏற்படுத்துன்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா நான் 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு வருது. 4ஆம் இடமான கும்பத்துக்கு வருவதுன்றது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ சுகஸ்தானத்தில் ராகு பயிற்சின்றது உடல் வகைகள் தொந்தரவு ஏற்படும்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி பொதுவாகவே வந்து உடல் அமைப்பில் எந்த இடத்த குறிக்கக்கூடியதுன்னா அடிவயிறு சார்ந்த இடம்ன்றதுனால அடிவயிறு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். விருச்சிக ராசி மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா குணமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எப்பயுமே இருக்கும். அது மட்டும் இல்லாத லேடிஸ் பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். மோஸ்ட்லி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விருச்சிக ராசியாக தான் இருக்கும். ஸோ இந்த அடுத்த வருடம் வந்து சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. யூரினல் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்படி இல்லைன்னா சிறுநீரக கற்கள், யூரினில் கல் இருக்கிறது, கர்ப்பப்பை வளர்ச்சியில் பிரச்சனை, இதுமாரி அமைப்பெல்லாம் அடுத்த வருடம் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முன்கூட்டியே ஒரு முறை செக்கப் பண்ணிக்கிறதுன்றது நல்லது. சிறிய வியாதி, சிறிய நோய் வரும்போது நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லது. அடிவயிறு சார்ந்த தொந்தரவுகள் இருந்தால், இல்லைன்னா ஓகே. ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்ல வரேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கேது பார்த்திங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து நகர்ந்து 10க்கு போகிறார். 11ன்றது இந்த வருஷம் பார்த்தாலே 11 தான் இருந்திருக்காரு. 11 லாபஸ்தானம் லாபம் ரொம்ப தடை ஏற்பட்டிருக்கும் அல்லது குறைவாக இருந்திருக்கும்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10ல் போகிறார். 10ன்றது தொழில் ஸ்தானம். தொழிலில் ஒரு பெரிய தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் ஒரு அதீத வளர்ச்சி ஏற்படாது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, லாபம் நிறைய எடுக்க முடியாது. எல்லா வகையிலும் ஒரு தொடைகளையோ அல்லது தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் அடுத்த வருஷமும் இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சேர்த்து மொத்தமாக பார்க்கும்பொழுது ஒரு சரியில்லாத அமைப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் இயரும் வந்து இதே போலவே இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். அது மாதிரி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து சுமாரான வருடம் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நிவர்த்தி பண்ணுறது உங்களுடைய அதிபதி செவ்வாய்க்கு உண்டான அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா முருகர். முருக வழிபாடுன்றது உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பான வழிபாடு. அது கண்டிப்பாக தொடர்ச்சியாக பண்ணும்பொழுது அதுக்கு உண்டான மன வலிமை உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய மன வலிமை அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு. அதுக்கும் அந்த முருகர் வழிபாடுன்றது ஒரு சிறந்த வழிபாடு. பொதுவாக பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா தாய் வீட்டு சொத்துன்றது, தாய் மீது பற்றுன்றது ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஸோ அந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் சாதாரணமாக ஏற்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கு. ஸோ அது நீங்கணும் அப்படின்னா முருகர் வழிபாடு தான்ன்றது சிறப்பு. முருகர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வெள்ளங்கள் மற்றும் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு திருச்செந்தூர் முருகர் வழிபாடுன்றது ஒரு சிறப்பான அமைப்பு. ஸோ நீங்கள் அது தொடர்ந்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும்.
அது மட்டும் இல்லாது பார்த்திங்கன்னா இந்த ராசி பலன்றது ஒரு 20-30% பொருத்தமாகவே இருக்கும். மீதி பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் வந்து மீதி இருக்கக்கூடிய 70% வேலை செய்ய போகிறது. ஸோ இந்த ராசி பலனை வச்சு கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீதி இருக்கிறது உங்களுடைய தசா புத்தி வலுவாக இருந்து உங்களுடைய லக்கணமும் மிக வலுவாக இருக்கும் பொழுது இதை ஈஸியாக ஊதி தள்ளிட்டு போயிடுவீங்க, ஈஸியாக கடந்து சென்று விடுவீர்கள் சொல்ல வரேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல வகையில் முன்னேற்றம் ஏற்பட வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.